நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
கள்ளக்குறிச்சி மாவட்ட மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை சார்பில் ரிஷிவந்தியம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட 28 மாற்றுத்திறனாளி பயனாளிகளுக்கு இலவச இணைப்பு சக்கரம் பொருந்திய பெட்ரோல் ஸ்கூட்டர் வழங்கும் விழா மாவட்ட மாற்றுத்திறனாளிகள் நல அலுவலர் க. சுப்பிரமணி தலைமையில் ரிஷிவந்தியம் சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் நடைபெற்றது. இந்த விழாவில் கள்ளக்குறிச்சி தெற்கு மாவட்ட செயலாளரும் மா. ரிஷிவந்தியம் சட்டமன்ற உறுப்பினருமான வசந்தம் க. கார்த்திகேயன் அவர்கள் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு மாற்றுத்திறனாளிகள் பயனாளிகளுக்கு தமிழக அரசின் மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை சார்பில் இலவச இணைப்பு சக்கரம் பொருந்திய பெட்ரோல் ஸ்கூட்டர்களை வழங்கி தனது வாழ்த்துக்களை தெரிவித்தார். இந்த நிகழ்வில் ஒன்றிய செயலாளர்கள், மாவட்ட நிர்வாகிகள், ஒன்றிய குழு தலைவர், துணைத் தலைவர், உள்ளாட்சி பிரதிநிதிகள் மற்றும் அரசு துறை சேர்ந்த அதிகாரிகள், அலுவலர்கள் என அனைவரும் உடனிருந்தனர். News 21 செய்திகளுக்காக விஜய் ஸ்டீவன்.